அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
என்னுடைய பேர் சக்திவேல்.
ம்.
நான் KRS ட்ரேடர்ஸுங்க.
சரிங்க.
எங்களோட பிராண்ட் நேம் பார்த்தீங்க அப்படின்னா shinycal animal calcium powder.
Animal calcium powder.
ஆமாங்க,
இது வந்து சேல்ஸுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க, புதுசாக பண்ணிகிட்டு இருக்க இந்த ப்ராடக்ட் அப்படின்னு.
ஆமாங்க.
இது வந்து இதை பற்றி டீட்டெயில் சொல்லிருங்க, என்னென்ன யூஸு அப்படிங்கிற மாதிரி.
இது அனிமல் கால்சியம் பவுடர். இது வந்து நீங்கள் எல்லா ஆடு, மாடு, கோழி அனைத்து விதமான விலங்குகளுக்கும் கொடுக்கலாம்.
சரிங்க.
இதில் என்ன இதுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, கால்சியம் சத்து தான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய குறைபாடுல இருக்குது. எல்லா மாடாகட்டும், ஆடாகட்டும், கோழி ஆகட்டும், இதையெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த ஒரே ஒரு ப்ராடக்ட் கொடுத்தீங்க அப்படின்னா, இந்த பவுடரை வந்து நாங்கள் சொல்லிக் கொடுக்குற ஃபார்முலாவில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா,
ம்.
உதாரணத்துக்கு மாடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கால் வீக்கத்தினால என்ன ஆகும், எந்திரிச்சு நிற்க முடியாதுங்க. எந்திரிச்சு நிற்க கூட முடியாமல் இருக்கும். அந்த மாடுக்கு நம்ம கரெக்டாக நம்ம சொல்லிக் கொடுக்குற மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட படுத்து கிடக்கிற மாடாக இருந்தாலும் எந்திரிச்சுக்கும்.
சரிங்க.
இதை ரெகுலராக கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு பால் வந்து சேர்ந்து கறக்கும்.
ம்.
அது போக உங்களுக்கு எந்த மாடுமே வந்துட்டு கால் வீக்கத்தினால எந்திரிக்க முடியாம படுத்து கிடக்காது.
இருங்க.
அதாவது மாடுக்கு கால் வீக்கத்துல இருந்துங்க சரியா சாப்பிடாது, தண்ணி குடிக்காது, இது எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா சரியாயிக்கும்.
சொல்லுங்கண்ணா. ஆ சரியா. ஆனால் இதில் ஸ்டில்ல பார்த்தீங்கன்னா ஆடு, கோழி, நாய் எல்லா விலங்குகளும் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க, எல்லாத்துக்குமே கொடுக்கலாம்.
இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ண முடியுங்களா?
எது எதுக்கு எவ்வளவு கொடுக்குறோங்கிறத வந்து இந்த இதுலயே போட்டிருக்கோம்.
டீட்டெயிலே போட்டிருப்பீங்க.
ஆமா, நீங்க இந்த பாக்கெட் வாங்குனீங்க அப்படின்னா இந்த பாக்கெட்ல எது எதுக்கு எவ்வளவு கொடுக்கணுங்கிறது இதை தெளிவா போட்டிருக்கோம்.
ஆ
அதை படிச்சு பார்த்து நீங்க கொடுத்துக்கலாம்.
சரிங்க.
அது போக நீங்க வந்து எங்ககிட்ட எப்படி கொடுக்கறதுங்கிறதை ஃபோன் பண்ணி கேட்டும் நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
ஃபோன் பண்ணி கேட்டாலும் டீட்டெயில் சொல்லிடுவீங்க.
தெளிவா சொல்லி கொடுப்போம்.
சரிங்க.
இது இப்போ பெரிய பண்ணையா இருந்தது அப்படின்னா நாங்க வந்து ஒன்று வீடியோ அனுப்பிச்சு வைப்போம். எப்படி நீங்க வந்து அந்த கலக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற வீடியோ அனுப்பிச்சு வச்சிருவோம்.
சரிங்க.
பக்கத்துல இருந்தா நாங்க வந்து நேரடியா டெமோவே காமிச்சு கொடுத்துருவோம் ஒரு தடவை.
டெமோவே காமிச்சிருவீங்க. சரிங்க.
இது போக என்னன்னா நம்ம வந்து தாலுக் வைஸ் டீலர்ஷிப்பு பார்த்துட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
தாலுக் வைஸ் டீலர்ஷிப் கொடுக்கும்போது எங்க டீலர் மூலியமா நேர்ல வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு, டெமோ கொடுக்கறதுக்கு நாங்க வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம்.
ஏற்பாடு பண்ணிடுவீங்க.
ஏற்பாடு பண்ணி கொடுத்துறோம்.
சரிண்ணா. இப்போ வந்து இதில் சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லைங்களா? கெமிக்கல் ரியாக்ஷன்லாம் எதுவும் ப்ராப்ளம் ஆகாதா?
இதில் எந்த கெமிக்கலும் கிடையாதுங்கன்னா 100% நேச்சுரலானது.
சரிங்க.
இந்த நேச்சுரலுக்காக நாங்கள் வந்து எப்படின்னா ஒவ்வொரு பேட்ச்லேயும் வந்து தயாரிக்கிறதுல 3 லேப் டெஸ்ட் கொடுப்போம். ஒன்று வந்துட்டு நாவல்ங்கிற பவுல்ட்ரி லேபு, மிகப்பெரிய லேபு நாமக்கல்ல இருக்குங்க.
சரிங்க.
அது போக சக்சஸ்னு ஒரு லேபில் கொடுக்குறோம். இதெல்லாம் விட ரொம்ப முக்கியமான லேபு, இந்தியாவிலேயே மிகப்பெரிய வெட்டினரி லேப் இருக்கிறது நம்பர் 1 லேபு கவர்மெண்ட்டோடது நாமக்கல் மெடிக்கல் காலேஜில் இருக்கிற லேபு தான். அந்த லேபில் கொடுத்துட்டு நாங்கள் செக் பண்ணி அந்த ரிப்போர்ட்டை வாங்கிட்டு தான் பேக்கிங்கை ஆரம்பிப்போம்.
ம். பேக்கிங் ஆரம்பிக்கிறீங்க,
பேக்கிங்கை ஆரம்பித்து அந்த பேட்சை தான் வந்து நம்ம சப்ளை பண்ணுவோம்.
சப்ளை பண்ணுறீங்க.
100% இது வந்து நம்பகத்தன்மையாக நாங்கள் ஃபாலோ பண்ணி தான் கொடுக்குறோம்.
இதுக்கு வந்து இதெல்லாம் இருக்குங்களா? கேரண்டி வாரண்டி அந்த மாதிரி எல்லாம்?
இது கேரண்டியான ப்ராடக்ட்டுங்க.
சரிங்க.
அதுக்காகத்தான் நாம் வந்து ஒவ்வொரு பேட்சுக்குமே வந்து லேப் டெஸ்ட் பண்ணிட்டு தான் பேக் பண்ணுறோம்.
பேக் பண்ணுறீங்க.
ரெண்டாவது பிராண்டுங்க, ட்ரேட்மார்க் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
ஸோ ட்ரேட்மார்க் பிராண்ட் அப்படின்னாலே வந்து உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்துட்டு வேல்யூவானதுன்ட்டு.
ம்.
அதே மாதிரி இந்த பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஒவ்வொரு பேட்சையுமே நாங்கள் வந்து லேப் டெஸ்ட் பண்ணுறதுனால இதில் எந்த ஒரு குவாலிட்டி இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, எந்த ஒரு சைடு எஃபெக்ட் வர்றதுக்கு விட மாட்டோம்.
சரிங்க. சரிண்ணா. இப்போ வந்து இதை நாட்டு மாடுகளுக்கு கொடுக்கலாங்களா?
தாராளமாக கொடுக்கலாங்க.
நாட்டு மாடுகள், நாட்டு கோழிகள், இப்போ வந்து கட்டுத்தரை போட்டு நிறைய கட்டு சேவல்லாம் வச்சுருப்பாங்க, அது மாதிரி ஐட்டத்துக்கெல்லாம் கொடுக்கலாங்களா?
தாராளமாக நாட்டு மாடு நாட்டுக்கோழி கொடுக்கலாம், கண்டிப்பாக கொடுக்கலாங்க. வித்தியாசம் அவங்களுக்கு உடனே தெரியும்.
சரிங்க.
வெறும் 10 நாள்ல அவங்களுக்கு வந்து ரிசல்ட் தெரியும்.
ரிசல்ட் தெரியும்.
சாதாவா அவங்க நார்மலாக வளர்த்துற கட்டுச்சேவலுக்கும் இதுக்கப்புறம் நம்ம கால்சியம் பவுடர் கொடுத்தாங்கன்னா அதுக்கான வித்தியாசம் கண்டிப்பாக நல்லா தெரியும்.
ம். நல்லா தெரியும். சரி, ஓகேண்ணா. இது வந்து எத்தனை கிலோ பேக்கேஜில் இருந்து இருக்குங்க?
1 கிலோ, 2 கிலோ, 5 கிலோ பாக்கெட்டில் கொடுத்துருவோம்.
ம்.
இந்த மாதிரி பாக்கெட்டில் வந்துடுங்க.
பேக்கெட்டில். சரிங்க.
1 கிலோவிலிருந்து 5 கிலோ வரைக்கும் இந்த மாதிரி பாக்கெட்டில் வந்துடும். அது போக ஒரு காட்டன் பாக்ஸில் 20 கிலோ கொடுத்துருவோம். 20 கிலோ காட்டன் பாக்ஸில் கொடுப்போம்.
சரிங்க.
கஸ்டமர் கேட்டாங்கன்னா நேரடியாக நம்ம 1 கிலோவிலிருந்து அனுப்பிச்சி வைக்கிறோம்.
இப்போ வந்து இந்த இன்றைய நிலவரப்படி ஒரு கிலோ வந்து என்ன ரேட் காஸ்ட் வருதுங்க?
நான் எம்ஆர்பி வந்து 350 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க.
எம்ஆர்பி வந்து 350 ரூபா. இப்போ நாங்கள் நேரடியாக கஸ்டமர் வாங்கும்போது 30% டிஸ்கவுண்ட்டில் 250 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 250 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
250. சரி சரிங்க. இல்லை இதே ஃபார்மர் அந்த மாதிரி ஹோல்சேலில் வாங்கினாங்கன்னா?
ஹோல்சேலில் வாங்கினாலும் அந்த ரேட்டு தான் கொடுத்துட்ருக்குறோம்.
சரிங்க.
ஹோல்சேலில் வாங்கும்போது கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். இன்னும் பெஸ்ட்டாக நாங்கள் எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ அது பண்ணி கொடுத்துட்றோம்.
பண்ணி தரலாம்.
கான்டாக்ட் பண்ணும்போது அவங்க வாங்குற குவான்டிட்டியை பொறுத்து.
ம்.
இது போக டீலர்ஷிப் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கும் அந்த டீலர்ஷிப்லேயும் நல்லா கமிஷன் கிடைக்கிற மாதிரி நம்ம பண்ணித்தரோம்.
பண்ணி தரலாம். சரி, ஓகேண்ணா. இப்போ இது போக பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்னென்ன மாதிரி கெமிக்கல்ஸ் கலந்துருக்கும்? அதாவது என்ன எனர்ஜி இருக்கு கொடுத்தோம்னா மாடுகளுக்கு, ஆடுகளுக்கு, கோழிகளுக்கு?
இதுல எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாதுங்க.
ம்.
எல்லாமே நேச்சுரல் ப்ராடக்ட் மட்டும்தான் இதுல சேர்த்துருக்குறோம்.
சரிங்க.
இதுல என்னென்ன இருக்குன்னா கால்சியம் கிட்டத்தட்ட 40% இருக்குதுங்க.
கால்சியம்.
கால்சியம் வந்து 40% இருக்குது.
சரிங்க.
இந்த விலையில இந்தியாக்குள்ளாரையே அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுக்குற ஒரே பிராண்டு நம்மளுது தான்.
சரிங்க.
இவ்வளோ பவர் கால்சியம் உள்ளது. அது போக இதுலயே பொட்டாசியம், மெக்னீசியம், புரோட்டீன், இது ஜீரணிக்க தேவையான பொட்டாசியம், மெக்னீசியம், புரோட்டீன், நைட்ரஜன் எல்லாமே இதுல இருக்குது.
ம். சரிங்க.
இதெல்லாம் போக என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா இந்த ஃபுட் சப்ளிமெண்ட்ரி pH level வெறும் 7 தான் இருக்குதுங்க.
7 தான். சரி, சரிங்க.
அதுக்கான லேப் டெஸ்ட் பண்ணி அதோட சர்டிஃபிகேட்டும் நாங்கள் வச்சிருக்கோம்.
சரிங்க. அப்போ ஏற்கனவே வந்து 2 வீடியோ பார்த்துருக்கேங்க. கோழி பண்ணைக்கு போய் பார்த்தோம். அது போக மாடு வளர்த்துற விவசாயி ஒருத்தர் பார்த்தோம். அவங்க 2 பேருமே டீட்டெயில் சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
அது போக வந்து இதில் வேற என்னென்ன சொல்லலாங்க? ஒரு இது கொடுக்குறனாலே விலங்குகளுக்கு கொடுக்குறங்காட்டி என்னென்ன பெனிஃபிட்டுங்க?
விலங்குகளுக்கு நீங்க எந்த விலங்குகளுக்கு கொடுத்தாலுமே வந்து அதோட ஆரோக்கியம் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குங்க, மேம்படும்.
சரிங்க.
ஆரோக்கியம் மேம்படும். முக்கியமானது.
ம்.
முக்கியமா எந்த ஒரு விலங்காகட்டும் எந்த பறவைகளாகட்டும் கால்சியம் ஒன்று தான் முதல் முக்கியமாக தேவைங்க. கால்சியம் இருந்தால் தான் ரத்த உற்பத்தி இருக்கும். ரத்த உற்பத்தி இருந்தால் தான் உடம்பு முழுக்க ஆரோக்கியம் இருக்கும்.
ம்.
அந்த கால்சியம் இல்லாத ஒரே காரணத்தினால தான் நிறைய கறக்கிற மாடு நல்லா கறந்துட்டு இருக்கும், நல்ல ஈத்துல இருக்கும். ஆனா அந்த மாடு உடனே காலு நிக்க முடியாம படுத்துக்கும், எந்திரிக்க முடியாது, அடிமாட்டு வேலைக்கு கொடுப்பாங்க, கடைசியில் அடிமாட்டுக்கு கொடுப்பாங்க, அந்த நிலைமையெல்லாம் வரும்.
ம்.
இதை நம்மளுக்கு தொடர்ந்து நீங்க பயன்படுத்தும் போது எந்த ஒரு மாடும் அடிமாட்டுக்கு போகாது.
போகாது.
அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி நல்லா அதோட ஆரோக்கியம் மேம்படுங்க.
சரிண்ணா. இப்போ ஆடுகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது கறி பிடித்தம் அதிகமாக உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
கண்டிப்பாங்க. ஏன்னா இப்ப ஆடு வந்து சில நேரத்துல தீவனம் நல்லா திங்கும், சில தீவனம் நீங்க மாத்தும் போது திங்காது.
ம்.
இது நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அதோட டைஜஷன் சிஸ்டம் நல்லா ஆகும்போது தண்ணி அதிகமா குடிக்கும், ஃபீடும் நல்லா எடுக்கும். இப்ப இதை எடுக்கும்போது அதோட சதை வந்து நல்லா வளர்ச்சி அதிகமா இருக்கும், நல்லா இருக்கும்.
அதாவது ரத்த ஓட்டம் நல்லா இருக்குங்காட்டி நல்லா.
ரத்த ஓட்டம் நல்லா இருந்துச்சுனால ஆட்டோமேட்டிக்கா ஜீரண சக்தி அதிகரிக்கும். அப்ப எந்த ஃபீடு நீங்க கொடுத்தாலும் அது அட்ஜஸ்ட் ஆகி சாப்பிட ஆரம்பிச்சுக்கும் நல்லா.
இப்போ சில சப்ளிமெண்ட்ரி கொடுக்குறங்காட்டி பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் சரி கோழிகளுக்கும் கொழுப்பு சத்து மட்டும் அதிகமாகுங்க.
சரி, கண்டிப்பா இதுல கண்டிப்பா 100% வாய்ப்பே கிடையாதுங்க.
இதுல வந்து அந்த ஃபால்ட் வருங்களா? வாய்ப்பே கிடையாது.
ஏன்னா இதுல கொழுப்பு சத்து கிடையாது.
சரிங்க.
இதுல இந்த ஃபீடு ஜீரணிக்கக்கூடிய தேவையான புரோட்டீனு, இது கூட ஃபைபரும் இருக்கு.
சரி சரி.
ஸோ அதனால உங்களுக்கு அந்த ப்ராப்ளமே வராது உங்களுக்கு.
ஏன்னா இப்போ ஃபீடு அதிகமாக கொடுக்குறங்காட்டி மாடு கொழுப்பு கட்டிக்குது அப்படிம்பாங்க. அதனால தான் நான் கேட்குறேங்க.
அந்த கொழுப்பு வந்து இதுல 1% கூட கிடையாதுங்க, கேரண்டியா சொல்லலாம்.
கிடையாது, கேரண்டியாக சொல்லலாம். சரிங்க. ஆ.
இதுல குரூடு புரோட்டீன் தான் இருக்குதுங்க.
ம்.
குரூடு புரோட்டீன் பிளஸ் ஃபைபர் இருக்கிறதுனால உங்களுக்கு இதனால கொழுப்பு நிக்காதுங்க, கொழுப்பு தங்காது.
சரிங்க. சரிங்க.
இது வந்து என்ன செய்யும்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த கால்சியம் பவரை வந்து டைஜஷன் பண்றதுக்கு பவர் வேணும். அந்த ஃபியூல் ஹீட்டை உருவாக்குறதுக்காக அதுக்குள்ள தேவையான புரோட்டீன் மட்டும்தான் இதுல இருக்குங்க. அதனால உங்களுக்கு கொழுப்பு இதுல ஒரு 0%ன்னே வச்சுக்கலான்னு வைங்களேன்.
சரிங்க. சரி ஓகே. சரி ஓகேண்ணா. அது போக பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணுறக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர் வேணும் நீங்கள்.
கண்டிப்பாங்க.
அது எப்படி உங்களை காண்டாக்ட் பண்ணுறது?
என்னோட நம்பருக்கு கூப்பிட சொல்லுங்க.
ம்.
இந்தியா ஃபுல்லா வந்து தாலுக் வைஸ் நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் தரோம். அவங்க வந்து இன்னும் விருப்பம் உள்ளவங்க நல்லா வந்து டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாவே எங்களால் பண்ண முடியும்னு இருந்தா கூட அவங்கள நம்ம செலக்ட் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாவே வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் தரோம். இந்தியா ஃபுல்லாவே எங்க வேணாலும் அவங்க விருப்பப்பட்ட இடத்துல எடுத்துக்கலாம், நம்ம பண்ணி தரோம்.
டிஸ்ட்ரிபியூட்டர். சரிங்க.
ஒரு சில இடங்கள் வந்து இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆல்ரெடி ஒரு நம்ம பிராண்ட் ஆரம்பிச்சு ஒரு 6 மாசத்துக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு 10-20 இடத்துல நம்ம வந்து கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
20 தாலுக்குக்கு இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துருக்கோம். இன்னும் இந்தியாக்குள்ள இருக்கிற எல்லா பக்கமும் கொடுக்கணும். எல்லா விவசாயிகளுக்கும் இது போய் சேரணும். எல்லா மக்களும் வந்து ஃபார்மரும் இதை வந்து பயன்படுத்தி பலனடையணும். அதுக்காக நம்ம வந்து எல்லாருக்குமே கொடுக்குறோம்.
பலனடையும். சரி ஓகேண்ணா. அப்படியே உங்கள் கம்பெனி நேமும் சொல்லிடுங்க, உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணிவிட்டு பயன்பெறுவாங்க.
ஓகே, எங்க கம்பெனி வந்து KRS ட்ரேடர்ஸுங்க. இது வந்து பெங்களூர் பேஸ்டு கம்பெனி. இந்தியா ஃபுல்லாக டீலர்ஷிப் கொடுத்துட்ருக்குறோம். ப்ராடக்ட் நேம் வந்து சைனி காலுங்க. என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து 9042166242.
242.
ஆமாம், இந்த நம்பருக்கு எனக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்குது. இந்த நம்பருக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் வந்து இந்த ப்ராடக்ட் டீட்டெயிலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இதோட பலனெல்லாம் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் சாம்பிள் வாங்கி ட்ரையல் பார்த்துட்டு அடுத்த நிமிஷமே நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்து சேல்ஸை வந்து உடனே ஸ்டார்ட் பண்ணலாங்க.
சரி ஓகேண்ணா. அது போக பார்த்தீங்கன்னா தேவைப்படுறவங்க அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. அண்ணனோட அலைபேசின்னு ஸ்க்ரோல் பண்ணியிருக்கிறோம். டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகிறதுக்கு விருப்பம் இருந்தால் அப்படியே அவரை காண்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ வந்து இது எல்லா ஏரியாலையும் கிடைக்கும் போது எப்படி நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுங்க?
இப்போ நீங்க எனக்கு ஃபர்ஸ்ட் கூப்பிடுங்க.
சரி,
உங்க ஏரியாவில் யாருக்காவது நாங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்துருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுறோம்.
உங்கள் ஆஃபீஸ் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணாவே சொல்லிடுவீங்க.
கண்டிப்பா இது என்னோட பர்சனல் நம்பர் தான். நீங்க எனக்கு கூப்பிடும்போது நான் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்க ஏரியாவில் நாங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்துருந்தோம் அப்படின்னா இமீடியட்டாக அவங்கள கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு சப்ளை பண்ண சொல்லிடுவோம்.
சரி சரிங்க. சரிங்க,
அப்படி இல்லைன்னா நாங்கள் இமீடியட்டாக கொரியர் பண்ணி கொடுத்துட்றோம். உங்களுக்கு கொரியர் பண்ணி கொடுத்துட்றோம்.
கொரியரே பண்ணிடுவீங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
தேவைப்படுற நண்பர்கள் அண்ணனோட அலைபேசியை யூஸ் பண்ணிட்டு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கிங்க நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.